வணக்கம் மக்களே. நான் இன்னைக்கு சொல்ல போகிறது உலக மகா நோய், கேன்சரை விட கொடியது, கொரோனாவை காட்டிலும் வேகமாக பரவக்கூடியது. அது என்ன தெரியுமா? இந்த உலகம் என்ன சொல்ல போகுதோ, மற்றவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ, அம்மாடி பயமாக இருக்கு. இதுதான் இந்த பயம்தான். சொல்கிறேன் கேளுங்க. நம்ம ஊரில் ஓசியாக அட்வைஸ் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. வேலைக்கு போகலைன்னா, வேலை இல்லையா உனக்கு, ஏன் சும்மாவே உட்காந்துருக்க, அப்படி போனாலும் கிடைக்கிற வேலை சரின்னுட்டு என்ன இந்த வேலை தான் பார்க்குறியா, ஐடி கம்பெனிக்கு போனால் கை நிறைய சம்பளம் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் குழந்தைகளை படிக்க வச்சாலும் ஒரு பேச்சு, சரி வீட்டில் வச்சு கல்யாணத்தை பண்ணி கொடுத்தாலும் ஏன் இப்படி அவசரப்பட்டு கல்யாணத்தை பண்ணி கொடுத்திய அப்படின்னு ஒரு பேச்சு, சரி படிச்சுட்டு வேலைக்கு போகட்டுமே அப்படின்னு வேலைக்கு அனுப்புனோம்னா ஏன் வேலைக்கு அனுப்புறிய அப்படின்னு ஒரு பேச்சு. ஏன் அவங்களுக்கு என்ன பேச்சு? அவங்க வேலையை அவங்க தான் செய்கிறோம். அடுத்தவங்கள நமக்காக சாப்பிட்றாங்க, அடுத்தவங்கள நம்ம பாரத்தை சுமக்கிறாங்க. நம்ம பாரத்தை நம்ம தான் சுமக்கணும். நம்ம கவலைகளை நம்ம தான் ச சரி பண்ணிக்கணும். இப்படிலாம் பேசாதீங்க. இந்த பயமே சில பேர்த்த வீட்டுக்குள்ளேயே முடங்க வைக்கிது. பயத்தை விடுங்க. ரோட்டில் போகும்போது தட்டு தடுமாறி கீழே விழுந்தா கூட அடுத்தவன் பார்த்துருவானோ, பார்த்துட்டானா அம்மாடி அதுக்குள்ளே எந்திரிச்சிருவோம். அந்த வழி தெரியாது, மற்றவன் பார்க்குறானே அப்படிங்கிற வழி தான் மனசுக்குள்ளே இருக்கும். அதுதான் உண்மை. இந்த கசப்பான உண்மை என்னென்னா, ஊர் உலகம் அப்படின்னு சொல்கிறது உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர்களா, இல்லை உங்கள் தூரத்து சொந்தக்காரர்களா இருக்கலாம். அதுவும் ஒரு வகையில் உண்மைதான். அவங்க சொல்கிறது அஞ்சு நிமிஷம் உங்களை சீண்டி பார்க்குறது, அப்புறம் அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அந்த அஞ்சு நிமிஷத்துக்காக உங்கள் ஐம்பது வருஷத்து வாழ்க்கையை வீணடிக்காதீங்க. நம் வாழ்க்கை நம் கையில், நமக்காகத்தான் நாம் வாழ்கிறோம். அப்படி பேசுகிறவங்கெல்லாம் உங்கள் கஷ்டத்தில் கலந்துக்க போகிறதில்ல, உங்களுக்கு எந்த சோறும் போட போகிறதில்ல, உங்களை கவனிக்கிறதில்ல, சும்மா வாய்ப்பேச்சு போயே போயிருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணணும். உங்களால் என்ன முடியும், என்ன தெரியும், என்ன செய்யணும் முடிவெடுக்கிறது நீங்கள் தான்.
மற்றவங்க சொல்வாங்கன்ட்டு எந்த பயமும் எடுக்க வேண்டாம். எதுக்கும் பயப்படாதீங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பித்தா உங்கள் வாழ்க்கை எப்போ வாழ போறீங்க? சமூகம் ஒரு சட்டம் வச்சுருக்கு. படி, டிகிரி வாங்கு, வேலை பாரு, கல்யாணம் பண்ணு, குழந்த பெறு, கடைசியில் செத்துப்போ. இதை தவிர நீங்களாக யோசனை பண்ணி ஏதாவது செஞ்சீங்கன்னா அதுக்கு ஃபுல் தடை. ஆனால் அதில் ஜெயிச்சிங்கன்னா உங்கள் காலில் வந்து நிற்பாங்க. இதுதான் உலகம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் வாழ்க்கையுடைய டிரைவர் ஷீட்டில் யார் இருக்கணும்? நீங்களா, இல்லை பக்கத்து வீட்டுக்காரர்களா, இல்லை உங்கள் தூரத்து சொந்தக்காரர்களா? பதில் சொல்லுங்க. சிங்கம் வேட்டையாட போகும். வேட்டையாட போகையில் நரி ஊளையிடும். அதுக்காக சிங்கம் குகைக்குள்ளேயே முடங்கியா கிடக்குது? போகத்தானே செய்யுது. அந்த ஐந்தறிவு ஜீவன் கூட அது வேலையை செய்யத்தானே செய்யுது. ஏன் பயப்படுறீங்க? மற்றவங்க அசிங்கமாக பேசிடுவாங்களோ அப்படின்னுட்டு உங்களை நீங்களே தடை பண்ணிக்காதீங்க. உங்கள் கனவு உங்களுக்கு மட்டும்தான். அதை மற்றவங்க கண்ணில் காட்டி சர்டிஃபிகேட் வாங்கிடாதீங்க. மற்றவங்களுக்காகவே வாழ்கிறோம் அப்படின்னுட்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க. மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து கடைசியில் சாக போகும்போது, ஆஹா நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம நினைக்கலையே அப்படின்ட்டு நினப்பு உங்களுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, வாழ்க்கையில் முன்னேறதுக்கு கெத்தா கௌரவமாக என்ன வேணாலும் செய்யலாம். பயப்படாமல் எழுந்து நில்லுங்க. மற்றவங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் அதை உங்கள் வெற்றி படிக்கட்டாக மாற்றுங்க. கடைசியாக ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருந்தாலும் இந்த ஊர் உலகம் பேசத்தான் செய்யும். உங்கள் தூரத்து சொந்தங்கள் வரைக்கும் பேசத்தான் செய்யும். நீங்கள் நாசமாக போனாலும் பேசத்தான் செய்யும். நாம் நமக்காகத்தான் வாழ்கிறோம். கெத்தான வாழ்க்கை, கௌரவமான வாழ்க்கை வாழ்கிறது நமக்கு தன்னம்பிக்கை. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மக்களே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயந்து சாகிறவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்கள். இன்னொரு நாளைக்கு இன்னொன்று சொல்கிறேன்.